பல்லு இல்லாதவங்க கீரைக்கு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமானதுப்பா. நல்ல ரெசிபிப்பா.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய் சொல்லு. ஹாய். பாருங்க, எங்கள் பாப்பா என்னை தூக்கு தூக்குன்னு தூக்கி வச்சு அவள் வந்து அலோ சொல்லணும். இப்போல்லாம் கேமராவை எடுத்து வச்சிட்டோம்னா ஆளுக்கு முன்னாடி அலோ சும்மா ஆஃப் பண்ணியிருந்தா கூட அது வந்து ஆளில் தான் இருக்குதாக்குன்ட்டு அலோ அலோன்னுக்கிட்டே இருப்பா. அதனால தூக்கு தூக்குன்ட்டு வந்துட்டா. அலோ சொல்லிடுறேன் எல்லாருக்கும். ஹலோ ஹலோ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை Idiyappam தான் செய்ய போகிறோம். நல்ல சத்து உள்ள முருங்கைக்கீரை Idiyappam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ணாலும் subscribe பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். வாங்க பக்கத்தில் பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா தலை தலை தலைன்னு இருக்குது. கொழுந்து கீரையை பறித்து Idiyappam செய்யலாம். பாய். முருங்கைக்கீரை இடியாப்பத்துக்கு முருங்கைக்கீரை பறித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து ஊற வச்சு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணி இல்லாமல் ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா அப்படியே உணர வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை விரிச்சிட்டு நம்ம இந்த அரிசியை அதில் கொட்டி உணர்த்திக்கலாம். அப்படி போட்டு கொஞ்சம் அந்த தண்ணி, அதாவது அரைக்கிறதுக்கு உடனே நம்ம அரைக்க போகிறோம். நல்லா தண்ணி இருந்தால் அரைவிடாது, லைட்டாக உணர்த்தி எடுத்துக்கலாம். இப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஓரளவு உணர்ந்துருச்சு. இந்த அளவு உணர்ந்தாலே போதும். இப்போ இதை நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். அரைச்சி சளிச்சிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா இது மாதிரி நைஸாக அரைச்சிட்டு நைஸு சல்லடை போட்டுக்கோங்க. அதாவது ரொம்ப நைஸாக எந்த சல்லடை இருக்குதோ அதை போட்டு சலிங்க. அப்போ தான் நமக்கு Idiyappam வந்து நல்லாயிருக்கும். மறுபடியும் மறுபடியும் சளிச்சிட்டு போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி சளிச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். மாவு அரைச்சி அதே மிச்சி சாரில் முருங்கைக்கீரையை கழுவி போட்டு அதையும் நைஸாக அரைச்சி வடிகட்டணும். வடிகட்டிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை வச்சுட்டு இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கிற மாவுக்கு தகுந்த அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்துருக்குறேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த Idiyappam வந்து நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் அறுதி இருந்தாலும் காஞ்சி போகாமல் சாப்பிட்டாவே இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா காஞ்சதும் நல்லா கொதிச்சிருச்சு. நான் கிண்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. கட்டி ஆயிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டி ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் இந்த அளவு போட்டு கிண்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அடுப்பை குறைச்சி வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்ட கிண்ட கெட்டியாக வரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி உருட்டி வந்ததை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது நான்ஸ்டிக் சட்டியாக இருந்தால் நல்லா வலுவலுன்னு வரும். நம்மளுக்கு இந்த சட்டியில் இப்படி தான் வரும். அவ்வளோதான். இப்போ இறக்கி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். அதிலே இருந்துச்சுன்னா ரொம்ப சூடாகி கெட்டி ஆயிடும். அதனால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு முறுக்கத்தில் Idiyappam வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு இதை எடுத்து உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி வச்சுருங்க. போட்டுக்கோங்க. நான் வந்து இட்லி பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். நல்லா எண்ணெயை தடவிட்டு இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு தட்டிலையும் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான். அதனால் பாருங்கள், இப்படி போட்டோமா போட்டுட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு விடணும், தனித்தனியாக விழுகிற மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இங்கே தண்ணி காயுது. இப்போ இதில் வச்சு சும்மா ரெண்டு செகண்ட் வச்சாலே போதும். இது வந்து ஏற்கனவே மாவு வெந்தது தான், அதனால் சீக்கிரத்தில் வெந்துடும். எடுத்துருங்க. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு வேறு இதை ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா பச்சை பசேர்னு எப்படி இருக்குது பாருங்களேன்.
நல்லா ஆரோக்கியமான idiyappam. நம்ம அந்த கீரையை எப்படியெல்லாம் சாப்பிடலாமோ அந்த மாதிரி எப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தா இந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க முருங்கைக்கீரையை. இந்த காலத்துலலாம் நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைய இல்லை குழந்தைங்களுக்கு. அதனால் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது, நல்லா எலும்பெல்லாம் நல்லா பலமாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். நிலக்கடலை பருப்பு வறுத்தது, தோல் எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை, கொஞ்சமாக புளி, ஒரு அஞ்சாறு பல் நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு மூணு பச்சை மிளகா, உப்பு. இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். இதில் தேங்காய் வைக்கிறதுன்னா நீங்கள் வச்சுக்கலாம், நான் வைக்கலை, தேங்காய் வைக்காமலே அரைக்கிறேன். முந்திரி பருப்பு இருக்கனால அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். சட்னி பார்த்திங்களா, நல்லா கம கம கமன்னு வாசமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இதை வந்து தாளித்து கொட்டிக்கலாம். சட்னி வந்து ரொம்ப அருமையான சட்னி. இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக இருக்கும். சட்னியை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இரும்பு சத்து நிறைந்த பொருள். நல்லா இந்த சட்னி சட்னியும் அதே மாதிரி நல்லா ஒரு ஹெல்த்தியான சட்னி தான். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் அது மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்போ இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொண்டு போகும்பொழுது குழந்தைங்களாம் இது என்ன வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரென்ஸாக இருக்குதுன்னு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களை மறுபடியும் மறுபடியும் நம்ம குழந்தைங்களும் கேட்பாங்க, அம்மா நான் நிறைய பேர் இதை பார்த்துட்டு நல்லா இருக்கணுமா, இது என்ன செஞ்சீங்க, எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அவங்களுக்கும் இதை சாப்பிடணும்னு நல்லா இன்ட்ரெஸ்ட் வரும். எங்கள் பாப்பா சும்மா சொல்லலைங்க, இப்போ நான் செய்ய செய்ய இந்த இதிலே வந்து மூணு சாப்பிட்டுட்டேன் இன்னைக்கு. இட்லியெல்லாம் அரை இட்லி தம்பா, இதில் வந்து மூணு சேமியா தின்னுட்டாங்க.
இது என்னப்பா பச்சை பச்சேர்னு கலரு முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை idiyappam எப்படி இருக்கு பாருங்க.
பல்லு இல்லாத கீரைக்கு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமானதுப்பா.
ம்
ரொம்ப நல்லா இருக்குது. சட்னி நல்லா இருக்குது, அதை சும்மாவும் திங்கலாம். முருங்கைக்கீரை idiyappam சூப்பர் சூப்பர், நல்ல ரெசிபிப்பா.
நச்சு இங்கே அது வேக வேக மூணு தின்றுச்சு சர்க்கரையை வச்சு கொடுத்தோன்னே.
சரியா? இந்தா கொஞ்சம் தின்னு.
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.